Hello friends, welcome to Manovin Healthy samayal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் ரொம்ப குயிக்காக ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. ஸோ முருங்கைக்கீரை கழுகி வச்சுருக்கேன் நான். ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல்லு பூண்டு, நாட்டு பூண்டு தான் எடுத்திருக்கேன். அப்போ கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு தக்காளி, ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். குருமிளகும் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும் தேவைக்கேற்ப உப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செஞ்சிடலாமா? இப்போ வந்துட்டு நம்ம கழுகி ரெடியாக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து நம்ம குக்கரில் போட்டுடலாம். அது கூடயே வெங்காயம், பூண்டு, தக்காளி. இப்போ நம்ம சேர்த்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ எல்லாம் நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். 2 விசில் தான், ஒரு 15 மினிட்ஸில் நம்ம இது பண்ணிடலாம். ஸோ கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முருங்கைக்கீரை அவ்வளோ சீக்கிரத்தில் ஜீரணம் ஆகாது, அதனால கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி பண்ணால் எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ ஒரு டம்ளர் தானே, டக்குன்னு குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு அரோமாவோடு கொடுக்கும்போது எல்லோரும் அது சீக்கிரமாக குடிச்சிக்குவாங்க. நமக்கு அதுக்கான சத்தும் கிடச்சிரும். ஒரு 2 விசில் தான், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஸோ விசில் வந்துருச்சுங்க. நான் ஒரு 4 விசிலே விட்டுட்டேங்க, கொஞ்சம் நல்லா வெந்துரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் இருக்க தண்ணியை இருத்துட்டு, ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து சூப்பு, அதை தான் குடிப்பாங்க நிறைய பேர். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா தண்ணியை இருத்துட்டு, ஸோ நிறைய பேர் இதில் இருக்க தண்ணியை மட்டும் இருத்திட்டு இதை வந்து தாளிப்பு போட்டுருவாங்க. நம்ம பார்த்தோம்னா என்ன பண்ண போகிறோம்னா இதில் இருக்க தண்ணியை நல்லா இருத்து எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சு தரேன் அதையும். இப்போ நான் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வடிகட்டின நீரை மட்டும்தான் சூப்புன்னு குடிச்சிட்ருக்கோம் நம்ம. இப்போ நம்ம இந்த இலையும் வேஸ்ட் பண்ணாமல் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இது ஒரு பேஸ்ட் பதத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க அந்த சூப்பு நீரோட சேர்த்துடலாம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சூப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 2-3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம சின்ன வெங்காயம் போட்டுடுறோம்.
ஸோ வெங்காயம் வணங்கிடுச்சு. இதை நம்ம தாளிப்பு சேர்த்தரலாம். ஸோ நம்மளோட முருங்கைக்கீரை சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து மாதத்தில் நீங்கள் ஒரு 4 டைமோ இல்லை வாரத்தில் ஒரு 2 டைமோ பண்ணி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். இதில் இருக்க அயன் சத்து வந்துட்டு நம்மளோட ஹீமோகுளோபின் அதிகமாகிறதுக்கும், கால்சியம் வந்து நம்ம கைகால் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையில் வந்துட்டு கேரட்டை விட அதிக சத்து இருக்கிறனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆரோக்கியமாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. இது மாதிரி ஹெல்த்தியான டிப்புக்கு வந்து Manovin Healthy samayalஐ வந்து ஃபாலோ பண்ணுங்க. இருக்குன்னு பார்த்துடலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கசப்பு தன்மையே தெரியலை. ஸோ இதே மாதிரி தேவைக்கேற்ப எல்லாம் அளவாக போட்டு நீங்கள் செய்யும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்களும் கூட சந்தோஷமாக சாப்பிட்டுக்குவாங்க. சரி, இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.